இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணீங்கல்ல,
பேசுங்க.
கொஞ்சம் இருங்கண்ணா. ஓகேவாப்பா?
ஓகேண்ணா. ஆ சரிங்கண்ணா, ரெடி, பேசலாமாண்ணே? அனைத்து பொதுமக்களிடமும் என்னை கொண்டு சென்று வெளிச்சத்திற்கு காட்டுகின்ற நான் வணங்குகின்ற சூரிய பகவான் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையினருக்கு முதற்கண் வணக்கம். ஆனால் ஒரு சின்ன செய்தியை சொல்கிறது தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு இந்த இடத்துல நான் அமைச்சிருக்கேன். மஞ்சள் வீரன் திரைப்படத்தின் இயக்குனர் செல்லம், தம்பி TTF Vasan இந்த படத்தில் கதாநாயகன் நடிக்கிறான்றது எல்லாருக்கும் தெரியும். படம் பூஜை போட்டாச்சு. தற்சமயம் என்ன செய்தின்னா, இந்த மஞ்சள் வீரன் திரைப்படத்திலிருந்து தம்பி TTF வாசனை முழுமையாக நீக்கப்படுகிறார். அவருக்கு பதிலாக வேறு ஒருவர் கதாநாயகன் நடிக்க உள்ளார். அந்த புதிய கதாநாயகனையும் படத்தின் புதிய லுக்கையும் வருகின்ற அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி பத்திரிகையாளர்களிடம் அறிமுகப்படுத்துகிறேன். இந்த செய்திக்காக தான் உங்கள்கிட்ட நான் சந்திச்சேனே.
சார், அவர் நீக்கிற காரணம் என்ன சார்?
என்னங்க சார்?
அவர் நீக்கிற காரணம் என்ன சார்?
சார், சூழ்நிலை ஒத்து வரல சார். இந்த படத்துக்காக தம்பி நம்ம கூட தான் வாழணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். தம்பிக்கு பல வேலைகள் இருக்கிறதுனால அவர் அவருடைய வேலைகளையும் பார்த்துட்டு இந்த சினிமாவையும் பார்க்கணுன்னால ஒத்து வரல சார்.
பல வேலைகள்னா அவர் வந்து கைது செய்யப்பட்டது ஒரு காரணமா இருக்குமா? ஏன்னா வந்து அவர் வாகனம் ஓட்டும் போது வந்து விபத்து ஏற்படுத்தினாரு, அதெல்லாம் ஒரு காரணமா இருந்துச்சு. அது ஒரு காரணமாவா வச்சிருக்கீங்களா, இல்லைன்னா வேற ஏதாவது பர்சனல் பர்பஸ்?
இல்லை சார், அது காரணமாக வைக்கல சார். அது கைது செய்யப்பட்டதெல்லாம் சில நாள் தான் சார், பல நாள் இல்லை. அது காரணமாக மைண்டில் வரவே இல்லை சார். பொதுவாக நம்ம படைப்போடையே ட்ராவல் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். தம்பியோட ட்ராவல் வந்து படைப்பில் இல்லை சார். அதனால் நான் மன ரீதியாக வந்து நிற்கிறேன் சார்.
சார், ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணீங்களா, பூஜையில முடிச்சிட்டீங்களா சார்?
சார், படம் பூஜை போட்டாச்சு சார். ஹீரோ போர்ஷனை தவிர மற்ற வில்லன் போர்ஷன்கள், ஹீரோட அம்மா போர்ஷன் எல்லாம் எடுக்கப்பட்டிருக்கு சார். ஹீரோ போர்ஷன் மட்டும் பேலன்ஸ் சார். அது மட்டும் புதிய ஹீரோ செலக்ட் ஆன பிறகு அதை எடுத்து முடிச்சுன்னா படம் இமீடியட்டாக ரிலீஸ் சார்.
ஹீரோ நீங்க சார் நடிச்ச hero sir already?
Sir selection நடக்குது சார். ஏற்கனவே ஒரு படத்தில் நடித்த ஒரு தம்பியும் கவனத்தில் இருக்கார் சார்.
சார், இப்ப டிடிஎஃப் வந்து நீங்க வந்து வச்சு கொண்டாடுனீங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அவர் தான் வந்து நெக்ஸ்ட் வந்து சூப்பர் ஸ்டார் மாதிரி பேசுனீங்க. ஆனா இப்ப வந்து அவர் தூக்குன காரணம்
சார் இப்பயும் அதான் சொல்கிறேன், தம்பி தான் நெக்ஸ்ட் சூப்பர் ஸ்டார். அதில் எதுவும் மாட்டி மாற்றிலாம் சொல்லலை. என்னுடைய சூழ்நிலைகளுக்கு ஒத்து வரல சார் தம்பி.
இல்ல சார், நீங்க என்ன சொன்னீங்க? எல்லாத்துக்கும் ஒத்து வருவாரு நீங்க என்ன சொன்னீங்க?
ஆமாம் சார்.
அங்க ஒரு பிரஸ் மீட்ல கூட வந்து பத்திரிகையாளர் உங்களுக்கு சண்டையே வந்தது.
ஆமாம் சார்.
ஆனா அப்ப அவர் தூக்கி வச்சு கொண்டாடின ஆளு இப்ப வந்து ஒரு டைரக்டர் வந்து நீங்க அவர் அவரை வச்சுதான் கதையை ஏற்றிருக்கீங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
இப்ப வேணாம் தூக்கி போற காரணம் என்ன?
என்னன்னா சார்,
ஏன்னா நீங்க என்ன சொன்னீங்க? அவர் பல லட்சம் கோடி பல லட்சம் வாய்ஸ் பல லட்சம் கோடி ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஓகே, ம் ஆமாம் சார். என்னென்னா ஊர் உலகம் தெரிய அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து திருமணம் செய்கிற கணவன் மனைவியே சில சூழ்நிலையெல்லாம் டைவர்ஸ் வாங்கி பிரியறாங்க இல்லையா, அதுபோல் சில சூழ்நிலைகள் சார். அதனால நீக்கப்படுறேன் சார்.
அடிக்கடி அவர் அரெஸ்ட் ஆகிட்டு போறதுனால தான் தூக்கிட்டீங்களா?
அதுக்கு எதுக்கும் காரணம் இல்லை சார். அது என்னைக்கே ஒரு நாள் தானே சார் அரெஸ்ட் ஆகிறாரு. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் முந்நூறு நாள் அவர் அரெஸ்ட் ஆயிருந்தா பரவாயில்ல, நீங்கள் சொல்றது நியாயம். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் அஞ்சு நாள் தான் அரெஸ்ட் ஆகிறாரு. முந்நூற்றி அறுபது நாள் ஃப்ரீயாக இருக்கார் சார்.
உங்க ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு எதுவும்
இல்லை சார், கருத்து வேறுபாடுலாம் இல்லை, படைப்புக்கு எனக்கு ஒத்து வரல, அதனால நான் நீக்கிறேன் சார்.
சார், இந்த விஷயத்தை அவர்கிட்ட தெரிவிச்சீங்களா தூக்குனதை?
இன்னும் தெரிவிக்கல சார்.
சார், படப்பிடிப்பு ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் முடிஞ்சிடுது சார்.
சார், ஒரு கதாநாயகனே இல்லாம முப்பத்தைந்து சதவீதம்.